ஓம் காளி சரணம். திருச்சிற்றம்பலம். அம்மா எங்கே வந்திருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆந்திர பிரதேசத்தில் இருக்கிற கர்னூல் பக்கத்தில் நந்தியாலுன்ற டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற மகாநந்தியை தான் அம்மா தரிசனம் பண்ண வந்திருக்கிறேன். இங்கே பாருங்கள், பிரதானமான நந்தியை பிரதிஷ்டை செஞ்சுருக்கிறாங்க. அம்மா வந்து இப்போ வந்து ஆலயத்துக்குள்ளே போக போகிறேன். நீங்களும் என்னோட இந்த காணொளி மூலயமா மகாநந்தியுடைய தரிசனத்தையும் இதோடைய வரலாற்றையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்த வரலாறு தான். ஆதி காலத்தில் நந்தி பகவான் வந்து சிவனை குறித்து இங்கே வந்து தவம் இருந்திருக்கிறார். எதுக்காகன்னா, சிவபெருமானுடைய வாகனமாக நான் மாறி அவரை வந்து என்னுடைய இதோட வந்து தாங்கி நான் சிவனுக்கு தொண்டு செய்யணும், சிவபெருமான் தான் என்னுடைய நாயகன், அவருக்கு தொண்டு செய்கிறதுக்காக தான் பிறந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு அவருடைய மெய்ஞானத்தில் உணர்ந்த ஒரு விஷயத்தை அவர் ஒரு தீவிரமான அந்த பக்தி கொண்டு இந்த இடத்துல சிவபெருமானை பிரதிஷ்டை செஞ்சு, சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு கடுமையாக வந்து அவர் வந்து தவம் இருக்கிறாரு. அதை பார்த்த சிவபெருமான் அவரோட தவத்தை மெச்சி பல சோதனைகள் தந்தாலும் அந்த சோதனைகளில் நந்தி தேவர் வெற்றி அடைஞ்சதுனால அவர் காட்சி கொடுத்து அவரை தன்னுடைய வாகனமாக ஏற்றுக்கினதாக வந்து நம்ம புராணங்கள் சொல்லுது. இங்கே கபில முனிவர், நம்ம வந்து திருப்பதியில் பார்த்தோமா கபில தீர்த்தம்னு இருக்கும். இருக்கிறதுல அகத்தியர் எப்படியோ அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான முனி தான் கபில முனிவர். இந்த மகாநந்தியில் நந்தி பிரதிஷ்டை பண்ண அந்த சிவலிங்கத்துக்கு அவரும் வந்து பூஜைகளை செஞ்சு இங்கே நெடுங்காலமாக கபில முனிவர் வந்து தவம் செஞ்சுட்டு இருக்கார். அவர் தவத்தை முடிச்சுட்டு போனோடனே அந்த இடம் ஒரு வனாந்தரமான வந்து இடம். அந்த வனாந்தரமான இடத்துல இந்த சிவலிங்கம் இருக்குது. அதை வந்து புத்து அப்படியே காலப்போக்கில் வந்து மூடிடுது. அங்கே பார்த்தீங்கன்னா யாதவர்கள் எப்பவுமே வந்து பசுக்களை அங்கே மேய்க்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. அதில் ஒரு தெய்வீகமான காராம் பசு என்ன பண்ணுதுன்னா, தினந்தோறும் அந்த புத்துல போய் வந்து ஒரு பால் சொரிஞ்சிட்டே இருக்குது. சிவபெருமானுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணுற மாதிரி அது மடியிலிருந்து தானாகவே அந்த பால் வந்து சொரிஞ்சு அந்த புற்றில் விழுந்துட்டே இருக்குது. அப்போது ஒரு நாள் அந்த யாதவர் வந்து பார்க்குறாரு, என்னடா இது பால் வந்து நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது, ஆனால் இது போய் புத்துல வந்து இந்த பாலை சுரக்குது, என்ன அந்த புத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, கோடாரி எடுத்து அந்த புத்து உடைச்சி தள்ளுறாரு. அப்போ வந்து தெரியாதனமாக வந்து அந்த கோடாரியோடைய இது வந்து அந்த சிவலிங்கத்தின் மேலே பட்டு அந்த சிவலிங்கம் வந்து ரெண்டாக பிளந்த மாதிரியான ஒரு இது இருந்து அதிலிருந்து ரத்தம் பீறிட்டு வழிஞ்சு வருது. அதை பார்த்த உடனே பேரதிர்ச்சி அடைஞ்சு அவர் மயக்கம் அடைஞ்சு விழுந்துடுறாரு. அப்போது சிவனுடைய தரிசனம் அந்த யாதவருக்கு கிடச்சி இந்த இடத்துல கோவில் அமைச்சு நீயும் உன்னுடைய மகாராஜாவும் இங்கே இருக்கிற மக்களும் வழிபடுங்க, எல்லா விதமான செல்வத்தையும் பெற்றிருப்பீங்க, இங்கே விவசாயம் தழைக்கும், இங்கே நான் வந்து ஒரு புனித ஊற்றை நான் உருவாக்குறேன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு புனிதமான ஒரு ஊற்றை சிவபெருமான் அருள்றாரு. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா சாளுக்கிய மன்னர்கள் இந்த கோவிலை வந்து கருவறையை வந்து கட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பத்தாம் நூற்றாண்டில் நந்தி வர்ம அப்படின்ற ராஜாக்கள் தொடர்ந்து வழி வழியாக பாரம்பரியமாக நந்தி தேவரை தன்னுடைய குலதெய்வமாக ஏற்று அவங்க வந்து இந்த கோவிலை கொஞ்சம் கொஞ்சமாக புனரமைச்சு மதிர் சுவர்கள், அந்த கோபுரங்கள், நாலு விதமான வந்து அந்த கோபுரங்கள், எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் அவங்க வந்து ஏற்படுத்தி தன்னுடைய குலதெய்வமாக இஷ்ட தெய்வமாக இந்த நந்தீஸ்வரரை வணங்கிட்டு வராங்க. அழகான அந்த கருவறையில் அம்மா போயிட்டு அந்த பரிஷ தரிசனம்னு சொல்லுவாங்க, நிர்மால்ய தரிசனம். சிவபெருமானுக்கு எந்த அலங்காரம் இல்லாமல் அப்படியே பார்த்தா பரிஷ தரிசனம் நம்மளே தொட்டு சிவபெருமானுக்கு அந்த பூஜை பண்ணக்கூடிய பாக்கியம் அம்மா கிடச்சிச்சு. என் பக்தர்களுக்கும் நான் வேண்ட பிரார்த்தனைகள் எல்லாமே நீங்கள் குடும்பத்தோட மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக ஆனந்தமாக இருக்கணும். அம்மா பார்க்குற ஒவ்வொரு ஸ்தலங்களுடைய தரிசனத்தையும் இந்த காணொலி மூலிமா நீங்கள் பார்த்து பிரார்த்தனை செஞ்சு உங்கள் குடும்பத்துலேயும் சகல விதமான சௌபாகியம் பெற்று நீங்கள் மகிழ்ச்சியாக வாழணும்னு தான் அம்மா எல்லா ஸ்தலங்களுக்கு போக சொல்லி நான் வந்து பிரார்த்தனை செய்வேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கருவறையில் அந்த நந்தீஸ்வரர், காமேஸ்வரி அம்பாள், அந்த அம்பாள் பேர் காமேஸ்வரி அம்பாள், நந்தீஸ்வரர் அவருடைய பேர் வந்து ரொம்ப அற்புதமாக அந்த நந்தியோட பேர் சேர்த்த மாதிரி அகத்தியர் பூஜை பண்ணால் அகத்தீஸ்வரன் வைக்கிறாங்க, வசிஷ்டர் பூ பூஜை பண்ணால் வசிஷ்டேஸ்வரன் வைக்கிறாங்க. நந்தி பூஜை பண்ணதுனால நந்தீஸ்வரர்ன்ற திருநாமத்தோட அந்த கருவறையில் அந்த வெட்டுப்பட்ட அந்த இடங்கள்லாம் நல்லா பார்த்து தொட்டு அந்த பரிசுத்தில் என்னால் உணர முடிஞ்சிச்சு. அப்போ அதை சொல்ல சொல்ல என்னால் எப்படி சொல்கிறதுன்னா அந்த கூஸ் பாம்புன்னு சொல்லுவாங்களே, புல்லரிக்குதுன்னு, அந்த மாதிரி அப்பா அம்மா வந்து அந்த பூஜை பண்ண சொல்ல என்னால் அதை உணர முடிஞ்சிச்சு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கருவறையிலேருந்து ஒரு ஊற்று வெளிப்படுது. அந்த ஊற்று வந்து அப்படியே வந்து அந்த நீர் பாதையில் வந்து அந்த மகாநந்தி குளத்துல வந்து விழுது. அதில் தான் அம்மா வந்து ஸ்தானம் செஞ்சேன். அதில் ஸ்தானம் செஞ்சாவே எல்லா விதமான கர்ம பாவங்களும் உடலில் இருக்கிற நோய் பிணிகளும் தீரும்னு சொல்லி அங்கே இருக்கிற வந்து குருக்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அம்மா ஸ்தானம் பண்ண சொல்லி ரொம்ப ரொம்ப அந்த மகிழ்ச்சி என்னால் உணர முடிஞ்சிச்சு. எவ்வளோ தீர்த்த குண்டங்கள்லாம் போய் புஷ்கரத்தெல்லாம் குளிச்சிருக்கிறேன். ஆனால் இந்த தீர்த்த குண்டம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக பளிங்கு மாதிரி அந்த தண்ணி அவ்வளோ ஒரு பரிசுத்தமான ஹோலி வாட்டராக என்னால் வந்து உணர முடிஞ்சிச்சு. இந்த குளத்துல இருந்து ரெண்டு பாதைகளாக பிரிஞ்சு அக்னி தீர்த்தமாகவும் சந்திர தீர்த்தமாகவும் வந்து ரெண்டு பக்கத்தில் வச்சுருக்கிறாங்க கோயிலுக்கு முன்னாடி. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பக்தர்களும் ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் ஒரே தாய் ஒரே குளமாக அழகாக நீராடி ரெண்டு குளத்துலையுமே நீராடுறாங்க. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அக்னி குளம் வெது வெதுப்பாக இருக்குது, அங்கே சந்திர குளம்னு பார்த்தீங்கன்னா அது நல்ல குளிர்ச்சியாக அவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கு முன்னாடியே சிவனும் அம்பாளையும் வந்து அழகாக பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. அந்த இயற்கையான சூழலில் அழகான அந்த மலைத்தொடர், அழகான வந்து நல்ல மல்லா அப்படின்ற அந்த மலைத்தொடரை பார்க்க சொல்லி அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அந்த மலைத்தொடருடைய மத்திய பகுதியில் தான் சுற்றி பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக வந்து அந்த நல்ல மல்லான்ற அந்த மலைத்தொடர், அதில் அந்த கோவில் அமைஞ்சிருக்கிறது. இந்த இடத்துல நந்தி பகவான், அகத்தியர் மற்றும் வந்து கபில முனிவர், இன்னும் ரிஷி முனிவர்கள் எல்லாருமே தவம் செஞ்சிருக்கிற இடத்துல அம்மாவும் போயிட்டு அந்த பரிசு தரிசனத்தை பெற்றதில் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமா நினைக்கிறேன். இதை வந்து நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக ஒரு முறையாவது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தரிசனம் பண்ணி உங்கள் குடும்பத்தோடு வந்து சிவபெருமானை தரிசனம் பண்ணி நந்தி பெருமானுடைய அருள் பெற்று எல்லாரும் சகல விதமான சௌபாகியத்தோட மகிழ்ச்சியாக நீங்கள் ஆனந்தமாகணும்னு சொல்லி அம்மா பிரார்த்தனை செய்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை தரிசிக்கணும்னு சொல்லி நான் பிரியப்படுறேன். ஓம் காளி சரணம். சிவாய நம.